ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 51ல் 2 இவற்றை முயல்க கொடுத்துருப்பாங்க. மேலே இருக்கிறது பார்ட் 1ன்னு ஃபஸ்ட்டு போட்டுருப்போம். இது ரெண்டாவது பார்ட் 1 கொடுக்குறோம். அப்போ பாருங்கள், கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, பின்வருவனவற்றை சுருக்குக. இது நம்ம சுருக்கணும். அப்போ பாருங்கள், அடுக்கில் இருக்குது. அப்போ அடுக்கில் இருந்துச்சுன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா a power m whole n is equal to a power m பெருக்கல் என். அப்போ நம்ம ரெண்டுமே பெருக்கிடணும். அப்போ இதில் சைடு எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் ஃபார்முலா எல்லாத்துக்குமே. அப்போ ஃபஸ்ட் கொஷின் 3 அடுக்கு 2 ஹோல் கியூப். அப்போது 3 அடுக்கு 2 பெருக்கல் 3. அப்போது 3 அடுக்கு 2 3 6. அப்போது 3 அடுக்கு 6ன்னு வர ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் கழித்தல் 5 கியூப் ஹோல் ஸ்கொயர். அப்போது கழித்தல் 5 பவர் 3 பெருக்கல் 2. அப்போ 3 2 6. அப்போ கழித்தல் 5 அடுக்கு 6. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் 20 அடுக்கு 6 ஸ்கொயருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 20 அடுக்கு 6 பெருக்கல் 2. அப்போது 6 2 12. அப்போது 20 அடுக்கு 12. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் 10 கியூப் 10 அடுக்கு 3 ஹோல் பவர் 5. அப்போது 10 அடுக்கு 3 பெருக்கல் 5. அப்போது 10 அடுக்கு 3 5 15. அப்போ 10 அடுக்கு 15. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்கள் இருந்தது 4 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.